ஓரின சேர்க்கையில் ஈடுபட grindr app மூலம் அறிமுகமான நபருடன் தனிமையில் இருந்த பின்பு கூட்டாளிகளை வரவைத்து கத்தியை காட்டி மிரட்டி பணம் பறித்த 3 பேரை அடுத்த 2 மணி நேரத்தில் செம்மஞ்சேரி போலீசார் துரத்தி பிடித்துள்ளனர். நடந்தது என்ன என்பதை காணலாம். chennai கிழக்கு கடற்கரை சாலை பனையூரில் வசித்து வந்த நபர் ஒருவர் ஓரின சேர்க்கையில் ஈடுபாடு கொண்டவர் என கூறப்படுகிறது. பால் பாக்கெட் போடும் வேலை செய்து வரும் இவர் grindr app மூலம் ஓரின சேர்க்கையில் ஈடுபட ஆண் நண்பரை தேடும்போது chennai யை அடுத்த பெரும்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த மதன் என்ற இளைஞருடன் நட்பு ஏற்பட்டுள்ளது. அந்த நபரை தொடர்பு கொண்டு பேசிய மதன் எங்கு தனிமையில் சந்திக்கலாம் என பேசிக் கொண்டிருக்கும் போது பாண்டிச்சேரி பாட்டை சாலையில் ஆட்கள் நடமாட்டம் இருக்காது என அங்கு சந்திக்க முடிவெடுத்துள்ளனர். மதன் ஆப் மூலம் ஆண் நண்பரை தேடிய நபர் என இருவரும் ஆளில்லா இடத்திற்கு சென்று தனிமையில் இருந்த பின்பு மதன் அவரது நண்பர்கள் இருவரை அங்கு வரவைத்துள்ளார். அங்கு வந்த மதனின் நண்பர்களான கௌதம், கண்ணன் ஆகியோர் கத்தியை காட்டி மிரட்டி அவரிடம் பணம் கேட்டுள்ளனர். அவரது செல்போனை பிடுங்கி அவரது ஜிபேவில் இருந்து 3000 ரூபாயை அவர்களது ஜிபேவிற்கு அனுப்பி கொண்டுள்ளனர். பின்னர் அவர் கழுத்தில் அணிந்திருந்த வெள்ளி செயின், கையில் அணிந்திருந்த வெள்ளி மோதிரம் ஆகியவற்றை கத்தி முனையில் பறித்துள்ளனர். இதுகுறித்து யாரிடமாவது கூறினால் உனக்குத்தான் அசிங்கம், உன்னுடைய மனைவி மற்றும் உறவினர்களுக்கு தெரிந்தால் உனக்குத்தான் அசிங்கம் என கூறி அவரை மிரட்டி தப்பி உள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் செம்மஞ்சேரி காவல் நிலையத்தில் குற்றப்பிரிவு ஆய்வாளர் சித்ராவிடம் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த ஆய்வாளர் சித்ரா தனிப்படை அமைத்து பணம் பறித்த இளைஞர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் chennai யை அடுத்த பெரும்பாக்கத்தில் இந்த இளைஞர்கள் வசித்து வந்தது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. அடுத்த 2 மணி நேரத்தில் கத்தி முனையில் மிரட்டி பணம் பறிப்பில் ஈடுபட்ட மதன், கௌதம், கண்ணன் ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்தனர். கைதான 3 பேரையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்த போது கஞ்சா மற்றும் போதை தரும் மாத்திரைகளை வாங்கவே இதுபோன்று கத்தி முனையில் வழிப்பறியில் ஈடுபட்டு வந்ததாகவும், ஓரின சேர்க்கையில் ஈடுபட வரும் நபர்களிடம் நகை பணம் பறித்தால் வெளியில் யாரிடமும் சொல்ல மாட்டார்கள் என்று நினைத்துத்தான் இந்த சம்பவத்தை அரங்கேற்றியதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். ஜிபே மூலம் பறித்த 3000 ரூபாய் பணத்தை கொண்டு சில நிமிடங்களில் போதை தரக்கூடிய மாத்திரைகளை இவர்கள் வாங்கியுள்ளது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பின்னர் 3 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் சோழிங்கநல்லூரில் உள்ள மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.